எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ PM kisan Samman Nidhi திட்டத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாவது தவணை பார்த்தீங்கன்னா பெண்டிங்ல நிற்கிது. அது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்னு சொல்லிட்டு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் சொல்லியிருந்தாங்க, ஜூலை சொல்லியிருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து வரப்போகுது. ஸோ ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதியெலாம் கண்டிப்பாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் இந்த தொகையானது வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ PM kisan Samman Nidhi திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் சம்மன் நிதி கொடுப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நான்கு மாதங்கள் ஒருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. நான்கு மாதங்கள் ஒருக்க உங்களுக்கு பிரித்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூணு தவணையாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த தவணை தொகையானது உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கிடைச்சிரும். ஸோ அதற்கான அதற்கான அப்டேட்டட் நியூஸ் தான் இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இருபதாவது தவணை தொகையானது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தின் கீழே பல லட்சம் மக்கள் பார்த்தீங்கன்னா பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ நடுத்தர விவசாயிகளாகட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப அடித்தட்டு விவசாயிகளாகட்டும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே இந்த சம்மன் நிதியை பார்த்தீங்கன்னா பெற்றுட்டு இருக்காங்க. PM கிசான் திட்டம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. சுமார் ஒன்பது புள்ளி ஏழு கோடி பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு வங்கி கணக்கில் இந்த இரண்டாயிரம் தொகையானது வரவு வைக்கப்படும்னு அதிகாரப்பூர்வமான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க PM kisan Samman Nidhi பெறக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இகேஒய்சியின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இகேஒய்சி பண்ணாமல் இருக்கிறதால அவங்களோட பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பாதியிலே நின்றுருது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இகேஒய்சி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான PM kisan Samman Nidhi திட்டத்தான இருபதாவது தவணை உங்களுக்கு வரும். ஸோ தங்கு தடையின்றி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இகேஒய்சி கண்டிப்பாக முடிச்சு வச்சிருக்கணும். ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் சம்மன் நிதியாக பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. ஸோ முதல் தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச் மாதங்களிலும், இரண்டாவது தவணை ஜூன் ஜூலை மாதங்களிலும், மூன்றாவது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதங்களிலும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலங்களில் தான் கண்டிப்பாக இந்த PM kisan Samman Nidhi திட்டத்திலிருந்து விவசாயிகளுக்கு வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இகேஒய்சி நீங்கள் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விவசாயிகளோட வங்கி கணக்கில் இந்த இரண்டாயிரம் ரூபாயான தவணை தொகை பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேராது. ஸோ நீங்கள் இகேஒய்சி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot P M Kisan G O V at dot இன்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாரப்பூர்வமான இணையதள பேஜில் நீங்கள் உள்ளே போயிட்டு இதில் இகேஒய்சின்னு சொல்லக்கூடிய பேஜை பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஜென்ரேட் ஓடிபி கேட்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டாவே போதுமானது. ஸோ உங்களோட இகேஒய்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஸோ அதற்கான ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரப்பூர்வமான PM kisan Samman Nidhi page இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்டார்டிங் பேஜ்லேயே மேலே இகேஒய்சி நியூ அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜை உங்களுக்கு உள்ளே கொண்டுட்டு போகும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை நீங்கள் என்டர் பண்ண உடனே ஆதார் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் கேட்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே நீங்கள் ஓடிபி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஓடிபி போடணும், ஆதார் ஓடிபி போடணும். இது ரெண்டுத்தையும் போட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையின்றி உங்களோட பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்என்ஆர் பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டு தெலுங்கானா சோனா நெல் ரகத்தை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். சம்பா பட்டத்திற்கு ஏற்ற சில நெல் ரகங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஆடி பருவம் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற டாப் மூன்று நெல் ரகங்களை பற்றி நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. டாப் டென் சம்பா பட்டத்திற்கான நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லா விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஸோ இந்த மாதிரியான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய டைம் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ வீடியோ வந்தீங்கன்னா அப்டேட்டடாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு எந்த வகையான பயிர் பிரச்சனையை பார்த்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணியிருக்கணும். ஸோ இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாட்டா.